ஹாய் ஹலோ, இப்போ எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டி சிறுவர் பூங்காவில தான் இருக்கோம். இங்க நம்ம புள்ளி மான் கிளைமன்லாம் பார்த்தோம். இங்க பாருங்க, அந்த மரம் தெரியுதா? அந்த மரம் பேர் வந்து ஆயா மரமா இங்க இருக்கவங்க சொன்னாங்க. ஆனா செம்ம பறவை எல்லாம் இருக்குது இங்க, குட்டி குட்டி குட்டிசா. இங்க பாருங்க, உன்னி கொக்கான் வசிப்பிடம் வயல்வெளி மற்றும் நீர்நிலை பகுதிகள். நான் கால்நடைகளில் மீது அமர்ந்து மேய்ச்சலில் போது கிளப்பப்படும் பூச்சிகளை எளிதில் பிடித்து உண்ணுவேன் அப்படின்னு போட்டிருக்குது. இதை ஃபுல்லா வந்து இந்த பெயிண்ட் கம்பெனிக்காரங்க தான் ஸ்பான்சர்ட் பண்ணாங்களாம். இது மொத்தமாவே இங்க உள்ளவங்க வந்து 36 கோடியாம் இதை பண்ணுது. அது இல்லாம ஸ்பான்சர் பண்ணவங்களாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. சிசிடிவில இருந்து அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்பதாங்க தெரியுது இது இத்தனை கோடி இருக்குதுன்னு. அவன் ஒரு கோடிக்கே ஒண்ணும் இல்லாத இருக்கான். இங்க வாங்க, நான் நல்லா இருக்கேன்னு பார்க்கலாம். மாத்திட்டு வரணும், ஓகேவா? இது என்ன கொக்குன்னு தெரியலையே, நாரையா கொக்கா இது? தோ நோ ஏரி மீது சாயாதிரிகள். ஒருவேளை பவர் ஏதாவது அங்க பாரு, கொக்கு தெரியுதா? நாரையா கொக்கா அது? நாரை. அங்க பாருங்க நிறைய இருக்குது. தோ இதுதான் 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 தோ இருக்கு பாருங்க. சாம்பல் நிற கூழைக்கடா. இதுன்றடா அது கூழைக்கடா கம்மங்கடான்ட்டு. ஏங்க சாம்பல் நிற கூழைக்கடா பார்த்துருக்கீங்களா? பெரிய கொக்கு பாரா. போயேன் போயேன் தெரியவே இல்லை. ஏய் இங்க பாரு, ஒயிட் கலர்ல பெருசா இருக்கு பாரு, தெரியுதா? அது உள்ள இப்படி வச்சு பாரு. கேமரா உள்ள. ஏய் பெரிய கொக்கு, கொக்கா நாரையாது. எவ்வளோ பெரிய கொக்கு பாருங்க. கொக்கு அப்புறம் அது என்னென்ன புறாவெல்லாம் இருக்கு. இங்க பாருங்க பெரிய கொக்கு. சின்னதா இருக்கு, நல்லா இருக்கு. கேமரா அந்த சந்துக்குள்ள வச்சுட்டு முடிஞ்சிருச்சு. பெரிய கொக்கு இருக்கே. அங்க பாரு, மேல ஒரு கொக்கு உட்காந்து. இது இப்பதான் பாக்குறேன். மேல எல்லாம் பாரு, அது எங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்குன்னு. 1 2 3 4 முட்டை விட்டு இருக்குது கொக்கு. ஆனா எனக்கு இது பேருக்கு வந்து கொக்குன்னு தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு இது பேர் என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இங்க ஒரு ஒயிட் கலர் பெரிய கொக்கா, ஒரு ஆண் ஒரு பெண், அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்காங்க. நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்ததே வெளியே வந்துட்டேன். சரி இங்க வாங்க பார்க்கலாமா? மஞ்சள் மூக்கு நாரையா. அச்சோ, இது கொக்கு இல்ல நாரையா. எவ்வளவு நேரம் பார்த்தது. இங்க பாரு, இங்க போட்டிருக்கேன் மஞ்சள் நிற கொக்கு நாரைன்னு போடுது. இவ்வளவு நேரம் நான் வந்து கொக்கு கொக்குன்ற. ரெக்க பறக்குது.
அப்புறம் அங்க தண்ணிக்கெல்லாம் நிறைய இருக்கு. இங்கெல்லாம் பார்த்தாச்சு. இங்க பார்க்கலாமா என்ன இருக்கு? நிறைய எடுத்துக்கலாம். அது என்ன வேணும்? இங்கே முதல்ல முதல்ல இங்க படுத்திருக்குமா முதல்ல? எங்க வா பார்க்கலாம் அந்த பக்கம். ஏ அங்க இருக்குது நீண்ட மூக்குடைய முதலை. ஏ முதல்ல இருக்குன்னு சொன்னாங்க, ஆனா முதலையே காணோம். அதுக்குள்ள என்ன இருக்கு? இப்ப முதல்ல காணோம், போகலாம். எங்க படுத்திருக்குமோ? அச்சோ. ஏய் பாம்பு இருக்கீங்க, பார்க்கலாம் வாங்க. பாம்பே அம்மா, அவர் பாம்பு அதுல படுத்துக்குது பானைக்குள்ள. இதுல இங்க என்ன பாம்பு இருக்குது?
மண்ணுளி பாம்பு
எங்க இருக்குது?
எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்குதா பாருங்க. இந்த இருக்குது பாரு.
எங்க எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்கு.
வாசு.
அப்புறம் பண்ண. இங்க பாருங்க, மண்ணுளி பாம்பா, அது மண்ணுக்குள்ளதான் இருக்கும், அதனால நாங்க பாக்கல. இங்க பாருங்க, அது என்ன பாம்பு இது? ஏ சார பாம்பு. இங்க பாருது சார பாம்பு. ஏய் சார பாம்பு. ஏய் ஏய் ஐயே, 4 பாம்பு உட்காந்துருக்குது அதுல. 3 தலை இருக்குது பாரு. இதோ ஒரு பாம்பாச்சா, அதோ ஒரு பாம்பாச்சா. சார பாம்பு 3 இருக்குது. இங்க வா, இது என்ன பாம்பு? கண்ணாடி விரியன். கடிச்ச உடனே பொட்டுன்னு போறது பேர் தான் கண்ணாடி விரியன். ஆனா சத்தியமா அது எங்க இருக்குன்னு தெரியல. எங்க இருக்கு? சருவுல சொருவிட்டு இருக்கோம். வா, இதை பார்த்தே ஆகணுமா நானு? அப்படியே என்னையும் காமி.
சரி, அது மேலே இருக்கு.
ஏய் நல்ல பாம்பு, நல்ல பாம்பு
தெரியுதா?
எங்க இருக்கு?
தலை நீட்டின்னு இருக்குது.
கண்ணாடி விரியன் எங்க எனக்கு தெரியலப்பா.
இதோ பாரு.
சரி வா, அதை பார்க்க மறந்துட்டேன். இதுல வந்து நல்ல பாம்பு இருக்கும், ஆனா எங்கன்னு தான் தெரியல. நல்ல பாம்பே பாப்பா எங்க இருக்குது நல்ல பாம்பு? பானைக்குள்ள இருக்குமா? இங்க வாயா திச்சா. ஐயோ எம்மா பெரிய பாம்பு, இந்திய மலை பாம்புப்பா, இந்திய மலை பாம்பு. ஏய் கிட்ட போத, கம்முன்னு தூங்குது.
இதுக்கு பேர் என்ன? இந்திய மலைப்பாம்பா? அது அந்த பாம்பு பர்மா மலைப்பாம்பு. இதுதான். இதுக்கு பேர் வந்து பர்மா மலைப்பாம்பு. அப்புறம் அதுக்கு அடுத்ததையும் எந்திரிச்சு கண்ணாடி உடைச்சிட்டு வந்துடும் பொழுது. ஏய் தோகுது பாரு. ஏய் இப்போ இந்த பாம்பு பேர் என்னப்பா? கட்டுடல் மலைப்பாம்பு. தோல் உரியுது, இது தோல் உரியுது. அமாவாசை இல்லை நாளைக்கு? இங்க பாருங்க, அமாவாசையில வந்து பாம்பு தோல் உரிக்கு தோல் உரிக்குன்னு சொல்லுவோம். இது வந்து பாம்பு வந்து தோல் உரிக்குது. ஏய் நல்ல பாம்பு மாதிரி இருக்குது.
ம்.
நல்ல பாம்பு மாதிரி இல்ல, கட்டுடல் மலைப்பாம்பு. ஏய் இங்க பாருங்க, ஆமா ஆமா இருக்கு. ஆமா மட்டும் இல்ல, ஸ்கூல் பசங்க நிறைய இருக்காங்க.
ஆமா வீடு
இங்க பாருங்க ஆமை. இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து பிள்ளைங்களாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அது இல்லாத ஆமை எத்தனை ஆமை இருக்கு? ஆமை வீடு, ஆமை வீடு, ஆமை வீடு கிடையாது இருக்கு.
ஆமா, அதுக்குள்ள என்னமோ கால் நீட்டிட்டு போறேன்.
அங்க பாரு, எல்லா பசங்களும் ஸ்கூல் பசங்களா இருக்கு. பாப்பா எந்த ஒரு ஸ்கூல் இல்லைங்களா?
பல்லாவரம் திரேசா.
பல்லாவரம். இங்க பாருங்க, பசங்களா கூட வந்திருக்காங்க நிறைய பேரு. ஏன்னா வேற என்ன நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணிக்கோ.
ஏய் முகம் சைடு தான் முகம் இருக்க ஃபுல்லா.
சரி வா. என்னது? வா. கிண்டி சிறுவர் பூங்காவுக்கு வந்தேன். இந்த லாஸ்ட்ல வந்ததையும் ஏதாவது சாப்பாடு சோறு கிடைக்குன்னு பார்த்தா சோறும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. கடைசியில ஒரு பாப்கார்ன் வாங்கினேன். அப்புறம் இது என்னது, இது லேஸ் வந்து ஒன்று வாங்கினேன். இது ஒரு பாக்கெட் 50 ரூபாய்ங்க. இது ஒரு லேஸ் ரெட் கலர்ல ஒன்று வாங்கினேன். எங்கள் 3 பேருக்கு 3 காஃபி வாங்கினேன். இப்போ வாட்டர் பாட்டில் பத்தாதுக்கு இது ஒன்று. ஆனால் முக்கியமாக அந்த சிறுவர் பூங்கா, கிண்டி சிறுவர் பூங்காவுக்கு நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா காசு கொடுத்தா டிக்கெட் தர மாட்டாங்க. GPay, PhonePe, Paytm, QR code இதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. காசு இருந்தால் டிக்கெட்டு கிடையாது, நான் சொல்லிட்டேன். அப்புறம் உள்ளே வரும்போது நிம்மதியாக வயிறார பிரியாணியாக மூக்க முட்டை சாப்பிட்டுட்டு வந்துங்க. இங்கே சோறே கிடைக்க மாட்டேது, கஷ்டமாகுது, பசி கவா கவா வயிறு. நல்லா தண்ணி குடிச்சு வயிறு பாய். இந்த ஒரு பாட்டில் தண்ணி காலி ஆயிடுச்சு. எப்பா வாப்பா போலாம். ஏ வாமா போலாம். பாப்பா கிளம்பு கிளம்பு. ஐயோ ஐயோ, ஏய் யார் பிரி சந்துதா? ஐயோ இப்போ இவ்வளோ தூரம் காலி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன். அப்புறம் இதை எடுத்துட்டு போனேன் நான் அப்படியே அங்கே போய் போகல, என்ன சாப்பிடுவா?
நீ தின்னா தின்னு, தின்னாட்டி போ.
நீ அங்க போய் இந்த பக்கம் வா சதா. யார் ஊர்ல வார போறீங்களோ?
அதான் இப்பவே கண்ணு கட்டுது. வேகமா கட்டுங்க. வாங்கி சாப்பிட்டியா? பயமா இல்லையா?
பயமா இருக்கா?
கண்ணை கட்டுது. ஏய் ஜாலியா இருக்கா? அப்பாடி.
போதுமா சாமி, இறங்கிக்கிறியா?
I love Guindy அப்படின்னு தான் இருக்கு. GUINDY. இதுக்கு பாத்தீங்கன்னா குண்டின்னு இருக்கு. ஆனா இது கிண்டியா குண்டியான்றது நீங்களே பதில் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சில்ட்ரன்ஸ் பார்க் கிண்டி தான் எனக்கு தெரியும். ஆனா ஸ்பெல் பண்ணும்போது அது குண்டின்னு வருது. தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்களா தெய்வங்களே, மன்னிச்சிடுங்கள்.